இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே பெற்றோருக்கு கீழ்ப்படிய அழைப்பு. யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்து நடந்தான். அநேக பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாததை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், எபேசியர் 6:1 பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கொலோசெயர் 3:20 பிள்ளைகளே உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது என்ற ஒரு வார்த்தையும் நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதற்கென்று ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை அழைத்திருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எபேசியர் 6:3 நாம் வாசிக்கின்ற போது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது என்று வசனம் இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் நம்முடைய பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறோமா? பெற்றோருக்கு கீழ்ப்படிவதை குறித்து வேதம் சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பெற்றோருக்கு நாம் கீழ்ப்படிவோம், பெற்றோருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக.